இஸ்லாத்தை முதல் முதலில் ஏற்றுக்கொண்ட சஹாபி பெண்மணி யாரென்று உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய பேருதான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அன்னை அவர்கள் குரேஷியர்களிடையே மிகவும் பிரபலமான ஹுவைலித் இப்னு அசத் என்பவரின் மகளாவார்கள். அன்னை அவர்கள் தனது தந்தையின் மரணத்துக்கு பின் அனைத்து வணிக நடவடிக்கைகளையும் தானே முன்னின்று கவனித்துக் கொண்டார்கள். இவர்களுடைய வியாபார கூட்டம் யமனை நோக்கியும் சிரியாவை நோக்கியும் இருந்தது. குரேஷியர்கள் இவரை தாஹிரா, பரிசுத்தமானவர் என்று அழைத்தார்கள். அன்னையவர்களுடைய வியாபார கூட்டத்தில் பணியாற்ற வந்தவர்தான் முஹம்மத் இப்னு அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகளாருடைய நேர்மையும் நல்லொழுக்கமும் அன்னையவர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இதனால் தனது தோழி நஃபீசாவை நபியவர்களிடம் திருமண தூதராக அனுப்பி வைத்தார்கள். இதனை நபியவர்கள் ஏற்றுக்கொள்ள ஐநூத்தி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு ஹிஜ்ரத்துக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் திருமணம் நடந்தேறியது. அப்போது நபியவர்களுடைய வயது இருபத்தைந்தாகவும் அன்னையவர்களுடைய வயது நாற்பதாகவும் இருந்தது. நபியவர்களுக்கும் அன்னையவர்களுக்கும் ஆறு குழந்தைகள் பிறந்தன. Qasim, Abdullah, Zainab, Ruqayya, Umm Kulthum, Fatima Zahra ரலியல்லாஹு அன்ஹுமா. ஒரு நாள் இரவு நபியவர்கள் நடுங்கியவர்களாக வீடு வந்தார்கள். என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்றார்கள். அப்போது அன்னை அவர்கள் கூறிய வார்த்தைகள் வரலாற்று சிறப்பு மிக்கவை. நீங்கள் அனைவருக்கும் அன்பு செலுத்துகிறீர்கள், ஏழைகளுக்கு உதவுகிறீர்கள், உறவினர்களை சேர்ந்து வாழ்கிறீர்கள், உண்மை பேசுகிறீர்கள், அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் என்றார்கள். அன்னை அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதிலிருந்து அவர்களுடைய வாழ்க்கை தியாகம் சூடிய வாழ்க்கையாக மாறிப்போனது. நபியவர்களை அனைவரும் பொய்ப்படுத்திய வேளை அன்னை அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள். தனது அனைத்து செல்வத்தையும் இஸ்லாத்துக்காக தியாகம் செய்தார்கள். அன்னை அவர்கள் தனது அறுபத்தைந்தாவது வயதில் அறுநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹிஜ்ரத்துக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். அவர்கள் இவ்வுலகை விட்டும் பிரிந்த ஆண்டு ஆமுல் ஹுசன், துக்க ஆண்டு என்று அழைக்கப்பட்டது. அன்னையவர்கள் மரணிக்கும் வரை நபியவர்கள் வேறு எந்த திருமணமும் செய்து கொள்ளவில்லை. நபியவர்கள் மரணிக்கும் வரை அன்னையவர்களுடைய தியாக வரலாற்றை பற்றி கூறிக்கொண்டே இருந்தார்கள். இஸ்லாத்தை முதல் முதல்ல ஏற்றுக்கொண்ட சிறுவர் யாரென்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. கஅபத்துல்லாவுக்குள் பிறந்த ஒரே ஒரு சஹாபி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறுநூறாம் ஆண்டு ஹிஜ்ரத்துக்கு இருபத்தி மூன்று வருடங்களுக்கு முன் பிறந்தார்கள். இவர்களுக்கு பத்து வயதான போது நபி அவர்கள் இவர்களின் அனைத்து பராமரிப்புகளையும் ஏற்றுக்கொண்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியவர்களின் வீட்டுக்கு வந்ததும் அறுநூத்தி பத்தாம் ஆண்டுதான். நபியவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்ததும் அறுநூத்தி பத்தாம் ஆண்டுதான்.
இஸ்லாத்தின் ஆரம்பம், வெற்றி, தோய்வு ஆகிய மூன்று நிலைகளையும் பார்த்த ஒரு சில சஹாபாக்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். நபியவர்கள் ஹிஜ்ரத் செய்த போது அமானித பொருட்களை ஒப்படைக்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே விட்டுச் சென்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீரத்துக்கும் அறிவுக்கும் பெயர் பெற்றவர்களாக இருந்தார்கள். நபியவர்களுடைய காலத்தில் நடந்த அனைத்து யுத்தங்களிலும் தனது பங்களிப்பை பூர்த்தியாக நிறைவேற்றினார்கள். அறுநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹிஜ்ரி இரண்டில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நபியவர்களின் கடைசி மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் திருமணம் நடந்தேறியது. இந்த தம்பதிகளுக்கு ஐந்து குழந்தைகள் கிடைத்தன. ஹசன், ஹுசைன், முஹ்சின், ஜெய்னப், உம்மு குல்சும். இஸ்லாத்தில் குலஃபா உர் ராஷிதீன் நேர்வழி நின்ற கலீஃபாக்களில் நான்காவது நபர் இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். ஹிஜ்ரி முப்பத்தைந்து ஷவ்வால் ஐந்திலிருந்து ஹிஜ்ரி நாற்பது ரமதான் இருபத்தொன்று வரை நான்கு வருடம் ஏழு மாதம் நான்கு நாட்கள் ஆட்சி புரிந்தார்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்திலேயே ஜமல், சிஃபின், நஹர்வான் எனும் யுத்தங்கள் நடைபெற்றன. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது அறுபத்தோராவது வயதில் அறுநூத்தி அறுபத்தோராம் ஆண்டு ஹிஜ்ரி நாற்பது ரமதான் இருபத்தொன்னு சுபஹ் தொழுகையின் போது இப்னு முல்ஜம் என்பவனால் விஷம் தடவப்பட்ட வாளால் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது பத்து வயதிலிருந்து அறுபத்தொரு வயது வரை அல்லாஹ்வுக்காக மட்டுமே வாழ்ந்து அல்லாஹ்வுக்காகவே மரணித்தார்கள். இதுதான் அல்லாஹ்வின் வாள், அறிவின் வாசல், நீதியின் தூண் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றுச் சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தை முதல் முதல் ஏற்றுக்கொண்ட சஹாபி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேரு தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்களுடைய இயற்பெயர் அப்துல்லா இப்னு அபி குஹாஃபா. சிறு வயதுல இவங்க அதிக நேரம் ஒட்டக குட்டிகளோட விளையாடக்கூடியவங்களாக இருந்ததுனால இவங்களுக்கு ஒட்டக குட்டிகளுடைய தந்தை அபூபக்கர் என்ற பெயர் வழங்கப்பட்டது. இஸ்லாத்துக்கு முதல்ல இவங்க பிரபல துணி வியாபாரியாகவும் அரபுகளுடைய பரம்பரைகளை அறிந்தவராகவும் அரபுகளுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவங்களாகவும் இருந்தாங்க. ஆரம்பத்துல நபி அவங்க இஸ்லாத்தை எத்தி வைக்கும் போது அடிமைகளாக இருந்தவங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இதனால அவங்க துன்புறுத்தப்பட்டாங்க. இப்படியான எட்டு சஹாபாக்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விலை கொடுத்து வாங்கி உரிமை விட்டாங்க. அவங்கள பிரபலமானவர் தான் இந்த உம்மத்துடைய முஅத்தின் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய அனைத்து துன்பமான நேரங்களிலேயும் நபி அவர்களுடனேயே இருந்தாங்க. நபி அவர்களை அனைவரும் பொய்ப்படுத்திய வேளையிலேயும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உண்மைப்படுத்தினாங்க. மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததும் இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட தான். நபி அவர்களுடைய காலத்துல சுமார் இருபத்தொன்பது கஸ்வத் எனப்படும் போர்களும் நாற்பதிலிருந்து அறுபது வரையான சரியா எனப்படும் படையெடுப்புகளும் இடம்பெற்றன. இதுல சுமார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனைத்து கஸ்வத் போர்களிலேயும் கலந்து கொண்டிருக்கிறாங்க. சஹாபாக்களிலேயே நான்கு தலைமுறையினரும் நபி அவர்களை சந்தித்து சஹாபாக்களான சிறப்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரம்பரையே சேரும். அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ அதீக் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இஸ்லாத்துல முதல் குலஃபா உர் ராஷிதீன் நேர்வழி பெற்ற ஹலீஃபாவாக இருக்கிறாங்க. இவங்க இரண்டு வருடம் மூன்று மாதம் பத்து நாட்கள் ஆட்சி புரிந்தாங்க. இவங்களுடைய ஆட்சி காலத்துல தான் அல் குர்ஆன் நூல் உருவாக்கப்பட்டதும் உள்நாட்டு ஒருமைப்பாட்டுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதுமாகும். இந்த நடவடிக்கைகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல இஸ்லாமிய விஸ்தரிப்புக்கு பேருதவியாக அமைந்தன. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது அறுபத்தி மூணு வயதுல ஹிஜ்ரி பதிமூணு ஜமாத்துல் ஆஹர் இருபத்தி ரெண்டாம் திகதி திங்கட்கிழமை இரவு மஹரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில இந்த உலகத்தை விட்டும் பிரிஞ்சாங்க. இவங்க எப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னாங்களோ அதிலிருந்து இவங்க மரணிக்கும் வரையில அல்லாவுக்காக மட்டுமே வாழ்ந்தாங்க. உலகில் வாழும்போதும் சரி, மண்ணறையிலேயும் சரி, சுவர்க்கத்திலேயும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழராகும் வாய்ப்பை பெற்றாங்க. அல் குர்ஆனில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒரே சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் யமனை சார்ந்தவர்கள். சிறு வயதில் விளையாடி கொண்டிருக்கும் போது கொள்ளை கூட்டத்தினரால் கடத்தப்பட்டு மக்கா சந்தையில் அடிமையாக விற்கப்பட்டார்கள். சில காலங்களில் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை தனது மகனை தேடி மக்காவுக்கு வந்தார்கள். அப்போது ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தந்தையை பார்த்து கூறிய வார்த்தைகள் வரலாறு மறக்கவில்லை. நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டேன். எந்த தந்தையும் தனது மகனை நேசிக்காத அளவு அவர் என்னை நேசிக்கிறார் என்றார்கள். இந்த நிகழ்வுக்கு பிறகு நபியவர்கள் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உரிமை விட்டு தனது மகனாக அறிவித்தார்கள்.
அன்று முதல் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜெயித் பின் முஹம்மத், முஹம்மதின் மகன் ஜெயித் என்று அழைக்கப்பட்டார்கள். எதுவரை என்றால் அல் குர்ஆனின் சூரா அல் அஹ்ஸாப் முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம் இறங்கும் வரை. வளர்ப்பு மகன்களை அவர்களுடைய சொந்த தந்தையுடைய பேருடன் சேர்த்து அழையுங்கள், இதுவே நீதமானதாகும். இந்த குர்ஆன் வசனத்துக்கு பின் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜெயித் பின் ஹாரிசா என்று அழைக்கப்பட்டார்கள். ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியவர்களின் அன்பு மகனாக மட்டும் இருக்கவில்லை, நம்பிக்கைக்குரிய ஒரு வீரராகவும் இருந்தார்கள். முஅத்தா போரின் போது எதிரிகள் ஒரு லட்சம் பேரை சஹாபாக்கள் மூவாயிரம் பேர் மட்டும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அப்போது நபி அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக கடமையாற்ற வேண்டும். அவர் வீழ்த்தப்பட்டால் ஜஅஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக கடமையாற்ற வேண்டும். அவரும் வீழ்த்தப்பட்டால் அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக கடமையாற்ற வேண்டும் என்றார்கள். முஅத்தா போர்க்களத்தில் பல்லாயிரக்கணக்கான எதிரிகளை எதிர்கொண்டு இஸ்லாத்தின் கொடியை ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிடித்திருந்தார்கள். தனது இறுதி மூச்சு வரை அந்த கொடியை பிடித்தவாறே ஹிஜ்ரி எட்டு அறுநூத்தி இருபத்தி ஒன்பது தற்போதைய ஜோர்தானில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இந்த தியாக செய்தி மதீனாவை அடைந்ததும் நபி அவர்கள் கண்ணீர் தீரும் வரை அழுதார்கள். அப்போது ஒரு சஹாபி என்ன இது என்று கேட்க நபி அவர்கள் பதிலளித்தார்கள், நேசிப்பவர் தான் நேசிப்பவருக்காக கொள்ளும் ஏக்கம் இது என்றார்கள். இதுதான் அன்பால் விடுதலை செய்யப்பட்ட ஒரு அடிமை, அறிவிப்பால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மகன், நபித்துவத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தளபதி, அல்லாஹ்வினால் நினைவு கூறப்பட்ட ஒரு மனிதர் ஜெயித் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமாரிலேயே இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீசுகளை அறிவித்த மனைவி யாரென்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அன்னை அவங்க அறுநூத்தி பதிமூணாம் ஆண்டு ஹிஜ்ரத்துக்கு பத்து வருடங்களுக்கு முன்னால மக்கா நகர்ல பிறந்தாங்க. நபி அவர்கள் மணமுடித்த ஒரே ஒரு கன்னிப்பெண் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டும்தான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததும் அடக்கப்பட்டதும் இவங்களுடைய வீட்டில்தான். நபிகளாருடைய மரணத்துக்கு பின் தங்களுடைய மொத்த வாழ்க்கையையும் கல்விக்காக மட்டுமே அர்ப்பணித்தாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய புரிதலை பற்றி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாராட்டியிருக்கிறாங்க. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் பெண்களிலேயே ஹலால் ஹராத்தை பற்றி மிகவும் அறிந்தவர் என்று.
மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ்விடம் இவருக்கு ஞானத்தையும் இஸ்லாத்தின் புரிதலையும் தரும்படி துஆ செய்தார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வெறும் பத்தொன்பது வயதுதான். நபிகளாருடைய மரணத்துக்கு பின்னால நாற்பத்தாறு வருடங்கள் இந்த உம்மத்துக்காக மட்டுமே சேவை செய்தாங்க. மதீனால இவர்களுடைய வீடு ஒரு கல்வி மையமாகவே மாறிப்போனது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தனது அறுபத்தைந்தாவது வயதில் அறுநூத்தி எழுவத்தெட்டாம் ஆண்டு ஹிஜ்ரி ஐம்பத்தேழு ரமதான் பதினேழு வியாழக்கிழமை இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தார்கள். மதீனாவில் உள்ள ஜன்னத்துல் பக்கி எனும் மையவாடியில் அடக்கம் செய்யப்பட்டாங்க. இதுதான் நபியவர்களின் அன்புக்குரிய மனைவி, முஃமின்களுடைய தாய், உம்மத்தின் ஆசிரியர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டு ஒளிகளின் நாயகன் துன்னூரைன் என்று அழைக்கப்பட்ட சஹாபி யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஐநூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு மக்காவில் குறைஷி குலத்தின் உமையா கிளையில் பிறந்தார். இஸ்லாத்துடைய வருகைக்கு முன்னர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேர்மையான ஒரு செல்வந்தராக மக்காவில் அறியப்பட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால் அவருடைய சொந்த குலமே அவரை நிர்பந்தித்தது. ஆனாலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். நபி அவர்கள் தனது மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணமுடித்து தந்தார்கள். அவர் மரணித்த பின்பு தன்னுடைய இன்னொரு மகளான உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணமுடித்து தந்தார்கள். இதனால் ஒரு நபியின் இரண்டு மகள்களை திருமணம் முடித்த சிறப்பை பெற்றுக்கொண்டார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபிசீனியாவுக்கும் மதீனாவுக்கும் என்று இரண்டு இடங்களுக்கும் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பத்ரு போரில் கலந்து கொள்ள முடியவில்லை. காரணம், நபியவர்களின் மகளார் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்பொழுது நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். ஆனால் நபியவர்கள் கூறினார்கள், பத்ரு போரில் கலந்து கொண்டவர்களுக்கான நன்மை பங்கு என்ற இரண்டும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கிடைக்கும் என்று. நபியவர்களுடன் மற்ற அனைத்து போர்களிலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள். தபூக் போரின் போது தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒட்டகங்கள், ஐம்பது குதிரைகள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தங்க நாணயங்கள் என்பவற்றை போர் நிதிக்காக வழங்கினார்கள். அப்போது நபியவர்கள் அறிவித்தார்கள், இதன் பிறகு எந்த தீங்கும் உஸ்மான் ரலி அவர்களை அடையாது என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஷஹாதத்துக்கு பின்பு உஸ்மான் ரலி அவர்கள் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பன்னிரண்டு வருடங்கள் ஆட்சியும் புரிந்தார்கள்.
இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் மதீனா பள்ளிவாசல் விரிவுபடுத்தப்பட்டது. இஸ்லாத்தின் முதல் கடற்படை நிறுவப்பட்டது. ஆர்மேனியா, சைப்ரஸ், வட ஆப்பிரிக்காவின் பகுதிகள் வெற்றி கொள்ளப்பட்டன. குர்ஆன் ஒரே தொகுப்பாக தொகுக்கப்பட்டு உலகின் பல இடங்களுக்கும் விநியோகிக்கப்பட்டன. இவருடைய ஆட்சியின் பிற்பகுதியில் கிளர்ச்சிகள் ஏற்பட்டன. அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கிளர்ச்சியாளர்களால் மதீனாவில் அவரது வீடு முற்றுகையிடப்பட்டது. அமைதியை விரும்பிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிளர்ச்சியாளர்கள் மீது பலத்தை பிரயோகிக்க மறுத்துவிட்டார். இதனால் தனது எண்பதாவது வயதில் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் போதே ஷஹீதாக்கப்பட்டார். இதுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நபிக்கும் ஒரு உதவியாளர் இருக்கிறார். என்னுடைய உதவியாளர் இவர்தான் என்றார்கள். அவருடைய பேருதான் ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஐநூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு மக்கா நகரில் பிறந்தார்கள். இளமை வயதில் இருந்தே வலிமை மற்றும் வீரத்துக்காக அறியப்பட்டார்கள். அறுநூத்தி பதினைந்தாம் ஆண்டு ஹிஜ்ரத்துக்கு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்தார்கள். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை அதன் ஆரம்ப காலத்திலேயே ஏற்றுக்கொண்டார்கள். பத்ரு போர்க்களத்தில் முன்னணியில் நின்று பல குறைஷி தலைவர்களை வீழ்த்தினார்கள். உஹது போரின் போது நபியவர்கள் இவரை முன்னணி வரிசையில் நிறுத்தினார்கள். காயமடைந்தும் தளராது போராடினார்கள். ஹுனைன் போரின் ஆரம்பத்தில் முஸ்லிம் படையினர் குழப்பத்தில் ஆழ்ந்தபோது குதிரை படையினரை வழிநடத்தி நிலைநிறுத்தினார்கள். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிருடன் இருக்கும் போதே சுவர்க்கத்தை நோக்கி நன்மாராயம் கூறப்பட்டார்கள். நபியவர்களுடைய மரணத்துக்கு பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ரிதா போர்களில் தளபதியாக பணியாற்றினார்கள். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பாரசீகத்தை நோக்கிய படையெடுப்புகளில் தளபதியாக செயலாற்றினார்கள். ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட அரசியல் பதற்றங்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் சேர்ந்து கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படைக்கு எதிராக நின்றார்கள். நபியவர்களின் முன்னறிவிப்பை உணர்ந்தபோது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆறத் தழுவி தனது சகோதரத்துவத்தை முன்வைத்தார்கள். தனது அறுபத்தி இரண்டாவது வயதில் அறுநூத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு ஹிஜ்ரி முப்பத்தைந்தில் போர்க்களத்தில் இருந்து வெளியேறி செல்லும் சமயம் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்போது இவர்கள் கூறிய கடைசி வார்த்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, சக்தியும் ஆற்றலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதாகும். இதுதான் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
குறி தவறாத வில்லுக்கு சொந்தக்காரர், மறுக்கப்படாத பிரார்த்தனைகளை கொண்டவர், பாரசீக சாம்ராஜ்யத்தை வீழ்த்திய தளபதி. அவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் ஐநூற்றி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு குறைஷி குலத்தின் பனு ஜுஹ்ரா குலத்தில் பிறந்தார்கள். நபிகளாரின் தாயார் ஆமினா பின்த் வஹப் அவர்களும் இந்த கிளையைச் சார்ந்தவர்தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே தனக்கு நம்பிக்கையான நண்பர்களை அழைத்தார்கள். அவர்களில் ஒருவர்தான் இந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் போது இவர்களுக்கு வெறும் பதினேழு வயது மட்டும்தான். இவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறும் வரை உண்ணமாட்டேன் என்று இவர்களுடைய தாயார் சபதம் எடுத்தார்கள். ஆனால் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் உறுதியாக இருந்தார்கள். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வில்லெய்வதில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். இஸ்லாத்தை பாதுகாக்கும் வகையில் இரத்தம் சிந்திய முதல் மனிதன் என்ற பெயரை பெற்றார்கள். உஹது யுத்தத்தின் போது சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ந்தும் ஓயாமல் அம்பு விட்டார்கள். அப்போது நபியவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக கூறினார்கள், இவரே எனது மாமன், இவரை போன்ற ஒரு மாமன் யாருக்கேனும் இருந்தால் என்னிடம் காட்டுங்கள் என்றார்கள். உஹது போரில் புயல் போல அம்புகள் பொழிந்த போது நபியவர்கள் கூறினார்கள், சஅத், தாக்குங்கள், எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த வாசகத்தை நபியவர்கள் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர வேறு யாருக்கும் பயன்படுத்தியதே இல்லை என்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் பாரசீக சாம்ராஜ்யத்திற்கு எதிராக தளபதியாக நியமிக்கப்பட்டார்கள். அறுநூத்தி முப்பத்தி ஆறு ஹிஜ்ரி பதினாலில் காதிசியா போரில் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாரசீக சாம்ராஜ்யத்தை வீழ்த்தினார்கள். நபி அவர்கள் ஒருமுறை துஆ செய்தார்கள், இறைவா, சஅத் உன்னை நோக்கி பிரார்த்திக்கும் போது நீ அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக என்று. அப்படியே நடந்தது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்யும் போது அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது எண்பதாவது வயதில் அறுநூத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு ஹிஜ்ரி எண்பதில் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். சுவர்க்கம் வாக்களிக்கப்பட்ட பத்து பேரில் இறுதியாக மரணித்தவர் இவர்தான். உம்மத்துக்கு தைரியம் தேவைப்பட்ட போது வீரராக கடமையாற்றினார்கள். உம்மத்துக்கு நீதி தேவைப்பட்ட போது நீதியான ஆட்சியாளராக கடமையாற்றினார்கள். உம்மத் ஃபித்னாவில் இருந்தபோது வணக்கசாலியாக இருந்தார்கள். இதுதான் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபியவர்களை பாதுகாக்க தன்னுடைய உடலையே கேடயமாக பயன்படுத்திய நபரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் தல்ஹா இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு. ஐநூற்றி தொண்ணூத்தைந்தாம் ஆண்டு மக்கா நகரில் பனு தைம் குலத்தில் இவர்கள் பிறந்தார்கள். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது சற்று ஆச்சரியமானது. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபார நோக்கமாக பஸ்ரா நகருக்கு சென்றார்கள். அப்போது அவரிடம் ஒரு துறவி வந்து, உங்களிடையே அகமத் தோன்றிவிட்டாரா என்று கேட்டார்கள். மேலும் அவர் கூறினார், அவர்தான் இறுதி நபி, மக்கா நகரில் தோன்றுவார் என்று. இதை கேட்ட உடனேயே விரைவாக மக்கா நகருக்கு திரும்பி வந்தார்கள். இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள். நபியவர்களுக்கு நபிப்பட்டம் கிடைத்த அறுநூத்தி பத்தாம் ஆண்டே இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் அவருடைய குலம் அவருக்கு அழுத்தங்களை ஏற்படுத்தியது. ஆனாலும் இஸ்லாத்தில் உறுதியாக நின்றார்கள். மேலும் கூறினார்கள், நான் எனது உயிரை கொடுத்தேனும் நபி அவர்களை காப்பாற்றுவேன் என்று. இந்த வாக்குறுதியை அவர் வாழ்நாள் பூராக பின்பற்றினார்கள். இஸ்லாத்துக்காக அனைத்து போர்களிலும் பங்காற்றினார்கள். உஹது போரின் போது சஹாபாக்கள் சிதறுண்ட வேளையில் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியுடன் நின்று போராடினார்கள். அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பஸ்ராவுடைய தெருக்களில் பதட்டங்கள் கொந்தளித்தன. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய படையை வழிநடத்தி அரசியல் குழப்பத்தை எதிர்கொண்டார்கள். ஜெமல் போரின் போது உறுதியுடன் நின்று போராடினார்கள். அந்த போரில்தான் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அப்போது அவர்கள் கூறிய கடைசி வார்த்தை அல்லாஹு அக்பர் என்பதாகும். போருக்கு பின் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உடலை பார்த்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இவர் ஈமானும் தைரியமும் மிக்கவர், சுவர்க்கத்துக்கு வாக்களிக்கப்பட்டவர், தீர்க்கத்துடன் போராடி வீழ்ந்தவர். அல்லாஹ் இவருக்கு கருணை புரிவானாக என்றார்கள். இதுதான் நம்பிக்கைக்குரிய தோழர், மரியாதைக்குரிய தலைவர், சத்தியத்துக்கான வீரர் தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியவர்களால் சுவர்க்கத்தை நோக்கி வாக்களிக்கப்பட்ட சஹாபாக்களிலேயே செல்வந்தரான சஹாபியார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருடைய பேருதான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் குறைஷி குலமான பனு ஜுஹ்ராவில் பிறந்தார்கள்.
ஹிஜ்ரத்துக்கு முன்பே நுபுவத்தின் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் குரேஷியர்களின் துன்புறுத்தல்களின் மத்தியில் முஸ்லிம்களை அமைதியாக ஆதரித்தார்கள். இவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தபோது குரேஷியர்கள் இவருடைய அனைத்து சொத்துக்களையும் பறிமுதல் செய்தார்கள். இஸ்லாத்துக்காக தங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் முழுமையாக இழந்தார்கள். மதீனாவில் வணிகத்தின் மூலம் தனது செல்வத்தை மீண்டும் கட்டியெழுப்பினார்கள். சமூகத்துக்காகவும் இஸ்லாமிய போர்களுக்காகவும் தாராளமாக செலவு செய்தார்கள். இவர்களுடைய இறுதி காலங்களில் இவர்கள் கூறுவார்கள், கொடை கொடுப்பதில் நானே என்னுடன் போட்டி போட்டுக் கொள்வேன் என்று. அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஹிஜ்ரி முப்பத்தி இரண்டில் இவ்வுலகை விட்டும் பிரிந்தார்கள். மதீனாவில் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். உண்மையான செல்வம் என்பது சேமிப்பதல்ல, பிறருக்கு கொடுப்பது என்பது இவருடைய வரலாறு நமக்கு நினைவூட்டுகிறது. இதுதான் தியாகம், கருணை, வீரம் என்பவை நிரம்பிய அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை சுருக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.